திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அருகே உள்ள சுற்றுலா தலமான ஏலகிரி மலைக்கு திருப்பத்தூர் மாவட்டம் மட்டுமின்றி பிற மாவட்ட மாநிலங்களிலிருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். குறிப்பாக விடுமுறை நாட்கள், பண்டிகை காலங்களில் அதிக அளவில் வருகின்றனர். இந்நிலையில் பொங்கல் பண்டிகை மற்றும் தொடர் விடுமுறையை முன்னிட்டு வேலூர் தொரப்பாடியை சேர்ந்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த 5 குழந்தைகள் உள்ளிட்ட 14 பேர் வேன் மூலம் ஏலகிரி மலைக்கு சுற்றுலா வந்தனர். வேனை வேலூரை சேர்ந்த நசீர் என்பவர் ஓட்டி வந்தார். ஏலகிரி மலையில் பல்வேறு இடங்களை சுற்றி பார்த்த அவர்கள் இரவு மலையிலிருந்து கீழே இறங்கினர். அப்பொழுது 4வது கொண்டை ஊசி வளைவு அருகே கட்டுப்பாட்டை இழந்த வேன் தடுப்பு சுவரை உடைத்து கொண்டு பாய்ந்தது. நல்வாய்ப்பாக மரத்தின் மீது மோதி வேன் நின்றதால் 14 பேரும் உயிர் தப்பினர். தகவல் கிடைத்ததும் ஏலகிரி மலை போலீசார் விரைந்து சென்று விபத்தில் சிக்கிய அனைவரையும் பாதுகாப்பாக மீட்டனர். மேலும் இந்த விபத்து குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.